ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஸ்பெல்லிங் கிட்ட வந்து மாத்தி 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 போடுறாங்க சார். எந்த ஸ்பெல்லிங்ல வந்து ஸ்ரீ அப்படின்றத எழுதுறது வந்து ரொம்ப சிறப்பானதா இருக்கும், எந்த எண்ல எழுதுறது சிறப்பானதாக இருக்காதுங்க?
அதுதான் இந்த ஸ்ரீனுடைய பவர் என்னன்னாக்கா, நமக்கு என்ன தேவையோ அந்த பேருக்கு என்ன ஒலி சவுண்டு தேவையோ, அந்த நம்பர் தேவையோ, அந்த பவர் தேவையோ, அந்த ஹார்ஸ் பவர் தேவையோ, அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஒரு சேர கொடுக்கறதுக்கு தான் ஸ்ரீயோட வேலை.
ம். ம்.
அது பேர் ஸ்பிளிட் ஆகுதுன்னு நீங்க நினைக்காதீங்க.
ம்.
அந்த பேரை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னாக்கா செகண்ட் செகண்ட் ஆஃப் லைஃப் உங்களுக்கு பிரிச்சிடும், பிரித்து விட்டுரும், எல்லாத்தையும் பிரித்து விட்டுரும், லைஃப்பையும் பிரித்து விட்டுரும்.
ம். ம்.
அது அது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே வந்துட்டு பேர் தான்.
ம்.
அதை நீங்கள் சரியாக பண்ணலைன்னு சொன்னாக்கா லைஃபு ஏனோ தானோதான் இருக்கும்.
ம்.
நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அதை உங்களால் வந்து சாத்தியப்படுத்த முடியாது. இல்லை, என்கிட்ட வர குழந்தைங்களாம் அப்படி தான். இப்போ நான் மூணாவது தலைமுறை பார்க்குறேன்னாக்கா, நான் பிறக்கும் போதே என்கிட்ட கொடுக்கும்போது இது வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ்ன்னு எழுதிடுவேன்.
ம்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர் நிறைய பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க.
ம். ஆ. பிறக்கும் போதே அவங்களோட எண்களை வச்சு என்னதான் ஆவாங்கன்னு முடிவு பண்ண முடியுமா?
நான் அதெல்லாம் எழுதிடுவேன். ஆமாம், இப்போ குழந்தைங்களாம் பேர் வைக்க வராங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு ஃபார்மட் நியூமராலஜியில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இசைஞானியுடைய சாயல்ல எண்களுடைய ஞானியா இருக்கக்கூடிய உங்ககிட்ட நாங்க இந்த கேள்வியை கண்டிப்பா கேட்கணும் சார். ஏன்னா நிறைய பேருடைய பேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ரீ அப்படின்ற வார்த்தையில வந்து தொடங்கும், இல்ல ஸ்ரீ அப்படின்ற வார்த்தையில வந்து முடியும் சார். அதுல ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஸ்பெல்லிங் கிட்ட வந்து மாத்தி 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 போடுறாங்க சார். எந்த ஸ்பெல்லிங்ல வந்து ஸ்ரீ அப்படின்றத எழுதுறது வந்து ரொம்ப சிறப்பானதா இருக்கும், எந்த எண்ல எழுதுறது சிறப்பானதாக இருக்காதுங்க?
ஆமாம், அந்த ஸ்ரீங்கிற பேரை வந்து பயன்படுத்துறது சரியா தவறா, பயன்படுத்தினா நல்லதா, எந்த விதமான ஸ்ரீ, என்ன ஸ்ரீல மொத்தம் ஏழு ஸ்ரீ இருக்குது.
ம். ம்.
S R I, S I R I, S R W E, S H R I, S H R W E, இப்படியே போட்டுக்கிட்டே போனால் ஒவ்வொரு ஸ்ரீக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது.
ம்.
அந்த நம்பர் பவர்னு எல்லாரும் நினச்சிக்கிடுவாங்க. ஸ்ரீ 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 அப்படிங்கிறது சவுண்டு ஒலியெல்லாம் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அது கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வேரியேஷன், வித்தியாசங்கள் இருக்கும்.
ம்.
ஆசிரமத்திற்காக பயன்படுத்துகிற ஸ்ரீ எஸ்ஐஆர்ஐ ஆசிரமம்னா அந்த அந்த ஸ்ரீ போடணும் நீங்கள். யூன் நீங்கள் சராசரி மனுஷனுக்கு போடுறதா ஃபஸ்ட்டில் போடுறது ஸ்ரீ நல்லதா, செகண்டில் போடுறது ஸ்ரீ நல்லதா அப்படின்னாக்கா ஒரு பேர் இருக்குது வர்ணிகா ஸ்ரீ, வர்ணிகா ஸ்ரீ.
ம்.
இப்போ ஸ்ரீதேவிக்கு அது முன்னாடி தானுங்க போடணும். ஆமாம், ஒரு சில பேருக்கு மட்டும் ஃப்ரண்ட்டில் வந்துடும்.
ம்.
ஸ்ரீகாந்தன் பேர் ஸ்ரீ தான் போடணும்.
ம்.
ஒன்றோ ரெண்டும் தவிர்க்க முடியாததுக்கு மட்டும் போட்டு மீதி எல்லா பேரும் வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு நாம் எல்லாம் பயன்படுத்துறது ஸ்ரீ பின்னாடி தான் போடணும், முன்னாடி போடுறத தவிர்த்துடணும்.
ம். இப்ப வந்து பேருக்கு பின்னாடி ஸ்ரீ சேர்க்கறதுனால என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் அவங்களுடைய பேர்லயும் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்குங்க?
ஆ அதுதான் இந்த ஸ்ரீனுடைய பவர் என்னன்னாக்கா, நமக்கு என்ன தேவையோ அந்த பேருக்கு என்ன ஒலி சவுண்டு தேவையோ, அந்த நம்பர் தேவையோ, அந்த பவர் தேவையோ, அந்த ஹார்ஸ் பவர் தேவையோ, அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஒரு சேர கொடுக்கறதுக்கு தான் ஸ்ரீயோட வேலை.
ம். ம்.
எஸ்ஆர்ஐ மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ஆறு நம்பர் ஆறுன்னெலாம் நினைக்காதீங்க. அது ஆறு வந்துட்டு க கூட்டுக்கு தான், அது நியூமராலஜிக்கு தான் அது ஆறு. ஆனால் அந்த ஒலி சவுண்டெல்லாம் பார்த்து அது ஆறு நம்பர், ஆறில் வேலை செய்யாது, அது வேறு லெவலில் வேலை செய்யாது. இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு வைப்ரேஷனு பவரையும் அது கனெக்ட் பண்ணி விட்டுரும்.
ம்.
அதனால் ஸ்ரீ வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் ஸ்ரீயை சேர்த்துக்கிறோம்.
ம்.
அதனால் வந்துட்டு இந்த முதல்ல அப்போ ஸ்ரீ போடுறது யாருக்கு? கோயிலுக்கு போடணும்.
ம்.
ஒரு ஃபார்ம் இருந்தால் போட்டுக்கலாம். ஃபார்ம்னா ஒரு கம்பெனி பேருனா அப்போ ஸ்ரீ முன்னாடி போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கு நீங்கள் பின்னாடி போடக்கூடாது, போட வேண்டாம், ஃப்ரண்ட்லேயே போட்டுக்கலாம். சராசரி ஒரு மனுஷனுக்கு போடுறதா இருந்தால் முன்ன போடுறதோட பின்ன போடுங்க.
ம்.
அதுதான் பவர் வந்து இன்னும் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் மோர் பவர் வந்துட்டு இருக்கு.
என்ன மாதிரி பவர்ஸ் கொடுக்கும் சார் பின்னாடி சேர்க்கும் போது?
ஆமாம், இப்போ இப்படி சொல்கிற பாருங்க.
ம்.
உங்கள் பேர் என்னங்க? ஸ்ரீ வர்ணிகா.
ம்.
உங்கள் பேர் என்னங்க? வர்ணிகா ஸ்ரீ.
ம்.
இங்கே சொல்லும்போது எவ்வளோ வித்தியாசம் வேறுபாடு இருக்குது பாருங்க.
ஆ.
அந்த சவுண்டு ஒலியை வந்துட்டு மேல் நோக்கி போகணும், அப்வேர்டில் இருக்கணும்.
ம்.
அப்படி எந்த பேர் நீங்கள் ஸ்ரீலாம் பின்னாடி போட்டு ஒரு பேர் சொல்லி பாருங்க, எல்லாம் இதை போ. அதுக்காக ஸ்ரீதேவிக்கு அப்படி வராது அது. ஏன்னா அது வந்து அது கடவுளோட ஒரு கனெக்டான ஒரு பேர். தேவிங்கிறது இது அம்மனோட பேர்.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ போட்டுட்டு கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ தேவி ஸ்ரீன்னு போட்டால் ஸ்பிளிட் ஆகிடும். ஒரு பேரில் வந்து நமக்கு ஸ்பிளிட் ஆகக்கூடாது, பிரிவு வரும், பிரிக்கிற மாதிரியே வரக்கூடாது.
ம். ம்.
ஒரு பேரில் அந்த அந்த ஸ்ரீ போட்டால் கனெக்ட் ஆகணும். அந்த அந்த ஸ்ரீயாக இருந்தாலும் சரி, இப்போ ஸ்ரீ கேட்டதுனால ஸ்ரீ சொல்கிறேன், ஸ்ரீயே கேட்கலனாலும் ஒரு பேரோட தனித்தனியாக இருக்கக்கூடாது.
ம்.
ஸ்பிளிட் ஆகாமல் அப்படியே ஒரு சேர இருந்துச்சுன்னா தான் ஒரு சேர லைஃப் இருக்கும். நீங்கள் ஸ்பிளிட் ஆகி ஸ்பிளிட் ஆகி ஒரு பேர் இருந்துச்சுனாக்கா அது எப்படி பேர் ஸ்பிளிட் ஆகி அது பிரித்து பிரித்து இருக்கோ, லைஃபு பிரித்து பிரித்து போயிடும், பிரித்து பிரித்து போயிடும்.
ம். ஆனா நிறைய பேர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து முக்காவாசி பேருக்கு வந்து இந்த ரெண்டு பேரு மூணு பேர் வைக்கிறதெல்லாம் வழக்கமா இருக்கும். பாலசுப்ரமணியம் இல்ல வந்து ஸ்ரீ ஜனனி, இந்த மாதிரி வந்து பேர்கள் ரெண்டு ரெண்டு மூணு மூணா பிரிகிறது கூட இருக்கு இல்லைங்க. அப்ப அவங்களோட லைஃப்ல ஸ்ட்ரகிள் அதிகமா இருக்குமா?
இல்லை, அதுதான் இல்லை, நீ கேட்ட கேள்வி தான், அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
பால சுப்பிரமணியம் ஒரே ஸ்ட்ரெச்சாக தானே வருது.
ம்.
சுப்பிரமணியம், உங்கள் பேர் என்னங்க? என் பேர் சுப்பிரமணியம் பாலன்.
ம்.
எங்கே கனெக்ட் ஆகுது?
இப்ப பால தண்டாயுத பாணி அப்படி வைக்கிறவங்களுக்கு ஆ.
ஆ வைக்கல தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். பால தண்டாயுத பாணி ஒரே ஸ்ட்ரெச்சாக தானே இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன் சார்.
ம். ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது பிரிக்காம வரணும்.
ஆ அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகணும்.
ஆ. ம்.
உங்கள் பேர் என்னங்க? சுப்பிரமணியன் பாலன்.
ம்.
எங்கே கனெக்ட் ஆகுது?
ஆ.
பிரிஞ்சு போயிருச்சு, பிரிச்சிருச்சு, ஸ்பிளிட் ஆகிடுது.
ம். ம்.
அது பேர் ஸ்பிளிட் ஆகுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
ம்.
அந்த பேரை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னாக்கா செகண்ட் செகண்ட் ஆஃப் லைஃப் உங்களுக்கு பிரிச்சிடும், பிரித்து விட்டுரும், எல்லாத்தையும் பிரித்து விட்டுரும், லைஃப்பையும் பிரித்து விட்டுரும், உங்களுடைய கெரியரு, உங்கள் மொத்த லைஃபினுடைய ஸ்ட்ரக்சரே பிரிச்சிடும்.
ம். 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 ம்.
அந்த பேர் வந்துட்டு நீங்கள் வெறும் ஏதோ ஒரு பேர் நினைக்கிறீங்க, அது பேர் உங்கள் உயிர் ஒவ்வொருத்தருக்கும், உங்கள் லைஃபு, உங்கள் வாழ்க்கையினுடைய அது அது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே வந்துட்டு பேர் தான்.
ம். ம்.
அதை நீங்கள் சரியாக பண்ணலைன்னு சொன்னாக்கா லைஃபு ஏனோ தானதாக இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அது உங்களால் வந்து சாத்தியப்படுத்த முடியாது, நகர்த்த முடியாது.
ம். ம்.
எங்கே நிற்கிறீங்களோ, முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தோம், இன்னும் அப்படியே தான் இருக்கிறியா, இருபது வருஷமாக நான் அப்படியே தாங்க இருக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்கிறாங்க.
ம். ம்.
அது போக விடாது, நகர்த்த விடாது.
ம்.
மாற்றுங்க, மாற்றி பாருங்கள். இது வரைக்கும் உலக அளவில் கூட எடுத்து பாருங்கள், பெரிய சாதனைலாம் புரிஞ்சவங்க நிச்சயம் அவங்க ஒரிஜினல் பேர் இருக்கவே இருக்காது. தெரிஞ்சு தெரியாமல் மாற்றிருப்பாங்க.
ம்.
யாரோடாலும் கேளுங்க, யாருனாலும் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பேர் கூட சொல்லுங்க.
ஏன் நம்ம பாக்குறோமே சார், டே டு டே லைஃப்ல வந்து பேரை மாட்டினவங்க எவ்வளோ உச்சத்துக்கு போயிருக்கிறாங்க.
ஆ அப்புறம் யாருனாலும் சொல்லி பாருங்க, யாருனாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இல்லவே இல்லை, ஒருத்தர் கூட கிடையாது.
ம். ம்.
பட் பை நேச்சர் அவங்கள கூட பண்ணியிருக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு பெரிய சாமியாருங்கெல்லாம் சொல்லுவீங்க, ஆமாம் ஆக்சுவல் பேர் அவங்களுக்கு சாமியார் அந்த பேராக இருந்தாங்க, இல்லை.
ம்.
பெரிய ஆக்டர் இருப்பாங்க, அவங்க அந்த பேரை ஒரிஜினல் இருந்தாங்க, இல்லை. பொலிட்டிஷியன் இப்போ அரசியலில் பொது வாழ்க்கையில் அவங்க அவங்களுக்கு அது மாதிரியா இருந்திருக்கும். இதை தொடாமல் அவங்களால யாருமே ஜெயிச்சிருக்க முடியாது, பெரிய இடத்த தொட்டிருக்க முடியாது. யார் வேணாலும் கேளுங்க நீங்கள், வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா. இப்ப வந்துங்கய்யா, ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய ஃபீல்டு இதுன்னு முடிவு பண்ணும் பொழுது பேர் மாற்றம் பண்ணக்கூடிய பிரபலங்களை நம்ம வந்து பாக்குறோம். அந்த பேர் மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய சக்சஸ் ஆகுறாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அப்படின்றப்போ இன்னைக்கு வந்து நியூமராலஜி, ஃபார்மட் நியூமராலஜி இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வந்து பிரபலமா பேசப்பட்டுட்டு இருக்கப்போ பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு இந்த நம்பர் கரெக்டா இருக்கும், இந்த நம்பருக்கு இந்த எழுத்துல பேர் வைக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு வச்சுட்டா அவங்க என்ன துறையை ஆசைப்படுறாங்களோ அந்த துறையில ஜெயிச்சிட முடியுமா?
இல்லை, என்கிட்ட வர குழந்தைங்களாம் அப்படி தான். இப்போ நான் மூணாவது தலைமுறை பார்க்குறேன்னாக்கா, நான் பிறக்கும் போதே என்கிட்ட கொடுக்கும்போது இது வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ்ன்னு எழுதிடுவேன்.
ம். ம்.
ஐஏஎஸ் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க.
ம். ஆ. பிறக்கும் போதே அவங்களோட எண்களை வச்சு என்னதான் முடிவு பண்ண முடியுமா?
நான் அதெல்லாம் குழந்தைக்கெல்லாம் பேர் வைக்க வராங்க.
ஆ.
ஐபிஎஸ்ன்னு எழுதுவேன், ஜட்ஜின்னு எழுதிடுவேன், டாக்டர்னு எழுதிடுவேன், இன்ஜினியர் எழுதிடுவேன், அதுதான் இருப்பாங்க.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் சில பேர் வந்துட்டு நடுவுல சொல்லிடுவாங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி ஐஎஸ்சி ஆகிட்டேன், ரொம்ப thanks. என்ன ஒன்று, ஐபிஎஸ் ஒரே ஒரு பொண்ணு தான், அது பொண்ணுன்னு சொல்ல முடியாது, பெரிய ஆஃபீஸர் ஆகிருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ பேசிச்சு.
ம்.
நான் ஐபிஎஸ் மட்டும் வந்து, ஏன்னா அது வெளிநாட்டு தூதுவர் தூதர் இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ட்ரைனிங்கே கனடா தான்.
ம்.
அங்கேருந்து இதே வேளச்சேரியில் உள்ள வீடு தான் அதுக்கு. அது பேசியாக்கிட்ட பதினஞ்சு வருஷம் இருக்குது. இன்னைக்கு பெரிய ஆஃபீஸ், பெரிய ஆஃபீஸராக இருக்கிறதுலாம் பெரிய போஸ்ட்டில் இருந்திருக்கோம்.
ம்.
அப்போ பேர் பார்த்து விட்டு, ஐயா இதில் நான் பாஸ் ஆகிட்டு இப்போ ட்ரைனிங் இங்கே வந்திருக்கிறேன்ட்டு நடுவில் ஒரு முறை பேசிச்சு, இந்த மாதிரி நல்லா இருக்கிறியா அப்படின்ட்டு.
ம்.
அவ்வளோ. அதுக்கப்புறம் அவங்க பேசக்கூடாதுன்னு இல்லை, அவங்க வேலை எவ்வளோ இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேலை.
ம்.
என்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க, தே தேவைப்பட்டால் வருவாங்க.
இல்ல.
அது மாதிரி ஐஏஎஸ் எல்லாம், ஏன்னா அதெல்லாம் வெளிநாட்டில் தான் இருப்பாங்க, உள்நாட்டில் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் இந்தியாவுக்குள்ளே சுற்றிட்டு இருப்பாங்க. இதில் சில பேர் பேசுவாங்க, தேவைப்படும் போது பேசுவாங்க. அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்க வைக்கும்போது அப்போ தான் வருவாங்க.
ஆனா இப்ப வந்து முன்னாடி காலங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம நட்சத்திரங்கள் பார்த்து அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு ஏத்த வந்து பேரு வந்து பிள்ளைகளுக்கு வந்து வைப்பாங்க. இப்போ ஃபார்மட் நியூமராலஜி படி நீங்க எந்த முறையில பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறது சிறப்பானதா இருக்கும்னு சொல்றீங்க ஐயா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இப்போது அது கரெக்டு.
ம்.
இப்போ சில பேர் வந்துட்டு அவங்க பேரை குழந்தைக்கு எடுத்து பேர் வைக்கணும்னு வருவாங்க. அஸ்ட்ராலஜி படி பார்ப்பாங்க, இந்த இந்த ராசிக்கு இப்போ மக நட்சத்திரம்னு வைங்க, அது மா மு மீ மேலே தான் வரும்.
ம்.
மா மீ மு மேலே பேர் வைக்கணும். ஆனால் குழந்தை வந்து ஏழாம் தேதி பிறந்திருக்கு.
ம்.
அப்போது ஏழாம் தேதி பிறந்திருக்கு, மக நட்சத்திரம், சிம்ம ராசின்னு வராங்க. ராசி பிரகாரம் அவங்களுக்கு வந்து நட்சத்திர பிரகாரம் மகன்னும் போது அந்த மா எழுத்து வரும். நம்ம ஃபார்மெட்டில் ஏழாம் தேதி பிறந்தால் நான் எம்எல்ல வைக்க மாட்டேன்.
ம்.
இல்லைங்க நான் சாரி அது வரல, நான் நட்சத்திர பிரகாரம் தான் வைப்பேன், சில இது கனெக்ட் ஆகலைன்னா அது வேண்டாம் அப்படி சொல்லிடுவேன்.
ம்.
மேக்ஸிமம் நான் சொல்கிறத ஒரு சில பேர் மட்டும் புதுசு ஃபஸ்ட்டு டைம் வராங்கன்னு தெரியாது.
ம்.
மேக்ஸிமம் எல்லோரும் சரி இன்றைக்கி என்ன வைக்கிறீங்க வைக்கின்ற. அதனால் மேக்ஸிமம் நான் நட்சத்திர பிரகாரம் எது வருதோ அதை வச்சிருவேன்.
ம்.
இதே மக நட்சத்திரத்துக்கு வந்துட்டு ஏழாம் தேதினாக்கா அந்த எம்மு கொடுக்க மாட்டேன், ஆறு இல்லை கே ஹெச் என்னு தான் நம்ம ஃபார்மேட் படி கொடுப்பேன்.
ம்.
இதே மக நட்சத்திரத்துக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்தது அஞ்சாம் தேதினாக்கா அவங்க கேட்குற எம்மில் கொடுத்துருவேன்.
ம்.
அப்போ நான் மாற்ற மாட்டேன். அதனால் ராசி பிரகாரம் வருது கரெக்டாக அந்த டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதுனாக்கா அவங்க கேட்குறத கொடுப்பேன். அதில் கனெக்ட் ஆகலைன்னா நான் கொடுக்க மாட்டேன். பை பர்த்டே மாற்றி என்னுடைய ஃபார்மெட்டில் தான் கொடுப்பேன்.
ம்.
இப்போ அது இப்போவும் நான் அதை பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அது வேலை செய்யும். அது டேட்டுக்கு நம்பர் வந்து கரெக்டாக அது வரல அப்படின்னாக்கா அதில் கொடுக்க மாட்டேன். ஒருவேளை ஏற்கனவே இப்போ இருபத்தஞ்சி முப்பது வயசில் வரவங்க கூட வராங்க, அந்த வயசில் கூட அவங்களுக்கு பேரை மாற்றி தான் ஆகணும். மாற்றலைனாக்கா என்ன லைஃபுங்கிறத சொல்லுவேன். ஐயா அப்படியே சொல்கிறீங்களேம்பாங்க. அதுக்கு மாற்றி தான் ஆகணும் அது.
<laughs> ம்.
அதனால் குழந்தைக்கே கொடுத்துட்டாக்கா அவங்க அந்த படிப்பு தான், அந்த லைஃப் தான், அதான் இருப்பாங்க. அது நடக்க தான் செய்யும், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஒரு முறை ஒரு சின்ன இன்சிடென்ட்டு, நான் மேக்ஸிமம் ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு பொதுவாக போகிறல, முன்ன போயிட்டு அப்புறம் விட்டுட்டேன். விட்டு கிட்டத்தட்ட அதுவே இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்புறம் நடுவில் மட்டும் ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி ஒரு நண்பர் சினிமா ஃபீல்டில் தான் வரமாட்டேன்னா அவர் என்னால் என்னால் அவர் அவர் பேச்சை தவிர்க்க முடியல. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனில் சின்ன சீரியல் சீரியலில் சின்ன திரைன்னுவாங்கல்ல, அதனால் நான் சின்னன்னு சொல்லிட்டேன்.
ம். ஆ.
சின்ன திரை சீரியலில் எல்லாத்துக்கும் அவார்டு கொடுக்கணும், நீங்கள் தான் வாங்கன்னாரு. போனேன். அங்கே போய் பார்த்தா நான் வெறும் ஷீல்டு தான் எடுத்து கொடுக்குறேன், என் வேலை, மீதியெல்லாம் பேசுகிறதெல்லாம் அவங்க ஸ்பீச்.
ம்.
அங்கே போய் பார்த்தாக்கா எல்லாரும் நடிகர் நடிகர் எல்லாரும் போயிட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் ஐம்பது தாண்டி அறுபது கம்மி இருக்காது. அவ்வளோ பேர் என்னை பார்த்துட்டு நான் ஐயா கிட்ட தான் பேர் மாற்றினாங்க. அவங்க வந்துட்டு சார் இங்கே வந்து சீரியல் கொடுக்க சொல்ல அவ்வளோ பேர் உங்ககிட்ட பேர் வந்து தான் பார்த்துருக்குறாங்க. இங்கே அங்கே போய் தான் எனக்கு தெரியுது இதில் என்ன இருக்குது.
ம்.
அதனால் வந்துட்டு அங்கே போன ஃபங்க்ஷனே மாறி போயிடுச்சு.
ம்.
அதனால் என் டியூட்டி அது தெரிவிக்கிறது. அவங்களுக்கு இதுதானே எழுதி விட்டாக்கா அதுக்கு அவங்க போயிட போகிறாங்க. அது நடிப்புனா நடிப்பு போயிடும்.
ம்.
அது சொல்லிடுறேன் சில பேருக்கு, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கேமராக்கு தான் போயிடலாம், எடிட்டிங் போயிடலாம், அதெல்லாம் உண்டு.
ம். அதாங்க அந்த மாதிரி இப்ப வந்து உங்ககிட்ட எந்த தேதியில வர்றவங்க இல்ல எந்த பேர் கொண்டவங்களுக்கு இந்த துறை தான் சிறப்பா இருக்கும்.
விஷுவல் கம்பெனி
இப்ப நீங்க சொல்ற மாதிரி கேமரா துறையோ இல்ல வந்துட்டு ஆக்டிங்கோ இல்ல வந்து மியூசிக்கோ வந்து தான் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமாங்கய்யா? ஃபார்மேட் நியூமராலஜி எழுதியே கொடுத்துருவீங்க.
குறிப்பிட்டு சொல்கிறதுனால எழுதியே கொடுத்துருவேன். நான் குழந்தையில வரும்போது எழுதி கொடுத்துருவேன், நடு வயசில் வரும்போது சொல்லிடுவேன், இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இது இதுதான் உங்களுக்கு சூட்டபுள், இதை நோக்கி போங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் போய் எல்லாரும். பட் என்ன, நான் யாரும் பேரை சொல்லிக்க மாட்டேன் என்கிட்ட, அது தேவையில்லை, என் வேலை இல்லை இல்லை அது சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ நீங்கள் கூட இருக்கிறது சிம்பிள். இப்போ நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க ரெண்டாம் தேதின்ட்டு, அப்போ ரெண்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் தான் இருப்பாங்க அவங்க.
ம்.
கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு பேச்சு திறமை இருக்கும்.
ம்.
ஏன்னா கேம்பேர்னா பேச்சு திறமை இல்லாமல் கேம்பேருக்கு எப்படி வர முடியும்?
<laughs> ம்.
அதனால் ரெண்டாம் நம்பருக்கு பேச்சு திறமை இருக்கும், நாலாம் நம்பருக்கு பேச்சு திறமை இருக்கும், ஆனால் செயலாக்கம் ஜாஸ்தி இருக்கும்.
ம். ம்.
ஆறுக்கு வந்து ஆக்டிங் இருக்கும், டெக்னிக்கலாக இருப்பாங்க. ஏழு ஃபுல் டெக்னீஷியனாக இருப்பாங்க. ஒம்பது மட்டும் ப்ரொடியூசராக இருப்பாங்க.
ம்.
ப்ரொடக்ஷன், அந்த ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூசர்.
ம்.
அது மாதிரி என்னென்ன நம்பர். அதனால தான் வந்துட்டு நம்பரை தாண்டி சில பேர் படத்தை தயாரிக்கும் போது அவங்க இதாகிடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு எது வருதோ அதை தொடரும். மாற்றி செஞ்சாலும் அவங்க அவுட் ஆகிடுறாங்க.
ஆ. நீங்க தயவு செஞ்சு ப்ரொடியூசர் அப்படின்றத கற்பனை கூட பண்ணிடாதீங்க அப்படின்னா எந்த எண்களை சொல்லுவீங்க?
ஆமாம், ஒன்றாம் நம்பர் சொல்லலாம், நாலு சொல்லலாம், ஆறு சொல்லலாம், ஒம்பது சொல்லலாம், தாராளமாக ஆகலாம்.
ம். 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 இவங்கெல்லாம் ப்ரொடியூசர் ஆகலாம்.
இவங்களை தவிர மற்றவங்க யார் எடுத்தாலும் லாஸ்ட்டில் தான் போய் முடியும்.
ம். ம்.